உயிர் காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல
இந்த வேர்களை திறம்பட கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா சூடோமோனாஸு, அதுக்கடுத்தது பார்த்தோம்னா ட்ரைகோடெர்மா விரிடி, நெமட்டோடு தான் சொல்லுவோம், நூற்புழு. இந்த நூற்புழு இருந்துச்சுனாலும் அந்த நூற்புழு வழியாக பயிரை வந்து சத்து எடுத்துக்க முடியாத நிலையில் இருக்கும். வேறு வழியாக கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இந்த வேம்னு சொல்லக்கூடிய VAM, VAM சுருக்கமாக வெசிகுலார் ஏர்பெசிகுலார் மைக்ரோரைசான்னு சொல்லுவோம். மைக்ரோரைசாவும் தெரியும் எல்லாருக்குமே, வேர் உட்போசனம்னு சொல்லுவோம். அதை வந்து வேர் மூலமாக உணவை சேமிக்கக்கூடிய கிழங்கு வகை பயிர்கள் அனைத்திலுக்குமே பயன்படுத்தணும். பார்க்கும்போதே தெரியும் என்ன அந்த பயிர் இவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு பார்த்தோங்கன்னா அந்த இடத்துல வேர் அழுகி இருக்கும். வேர் அழுகல் வந்துச்சுன்னா நம்ம கொடுக்கக்கூடிய எந்த விதமான
சம்பங்கில் ஏற்பட்ட நோய்களில் வேறு அழுகல் நோய் இயற்கை முறையில் சரி பண்ணுறது, அதை பற்றி வழிமுறைகள் சொல்லுங்கண்ணே.
இதில் பார்த்தீங்கன்னா வேர் அழுகல் ஏன் வருது அப்படின்னா அதிகப்படியான நீர் பாய்ச்சறது தான் காரணம். ஒன்று, அதிகப்படியான நீர் பாய்ச்சறதுக்கு அடுத்தது மழைக்காலங்களில் வேரல்கள் அதிகமாக வரும். இந்த வேர்களை திறம்பட கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தோங்கன்னா முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸு, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரைகோடெர்மா விரிடி. இந்த வேர்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு முறையில் வந்துடும். ஒன்று பார்த்தீங்கன்னா நூற்புழு தாக்கம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வேர் அழுகிடும். வேர் அழுகிடுச்சுன்னா இன்னும் நோய் தாக்கம் அதிகமாகிடும். அதனால் வந்து எந்த விதமான நம்ம கொடுக்கக்கூடிய இடுபொருள்களை வந்து எதுவுமே வந்து அந்த பயிரால் வேரால் எடுத்துக்க முடியாது. அதனால் பயிர் வளர்ச்சி இல்லாமல் பயிர் வளர்ச்சி குன்றி போயிடும். நம்ம வேர்களை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒரு சில விவசாயிகளுக்கு பார்த்தாலே தெரியாது. ஒரு பயிர் நல்லா வளர்ச்சியில் குன்றி போய் அதான் வந்து நோஞ்சா மாதிரி இருக்கும். நம்மளே பார்க்கும்போதே தெரியும் என்ன அந்த பயிர் இவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு பார்த்தோங்கன்னா அந்த இடத்துல வேர் அழுகி இருக்கும். வேர் அழுகல் வந்துச்சுன்னா நம்ம கொடுக்கக்கூடிய எந்த விதமான சத்துக்களையுமே வந்து பயிர் எடுத்துக்க முடியாது. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது என்னென்னு பார்த்தோங்கன்னா ஃபஸ்ட்டு சூடோமோனாஸு, அடுத்தது பார்த்தோன்னா ட்ரைகோடெர்மா விரிடின்னு சொல்லக்கூடிய உயிர் பூஞ்சானம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நெமட்டோடு தான் சொல்லுவோம், நூற்புழு. இந்த நூற்புழு இருந்துச்சுனாலும் அந்த நூற்புழு வழியாக பயிரை வந்து சத்து எடுத்துக்க முடியாத நிலையில் இருக்கும். அதுக்காக தான் வந்து நெமட்டோடுன்னு சொல்லக்கூடிய நெமட்டிசைடு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய சத்து பொருள்களை உணவாக மாற்றி கொடுக்கறதுல முதல்ல இருக்கிறதுல பார்த்திங்கன்னா VAM. அதனால தான் வந்து வேரலுகளை திறம்பட கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா first Pseudomonas fluorescens, Trichoderma viride, VAM இது மூணுமே வந்து வேரலுகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு காரணிகளாக இருக்குது நமக்கு. இது வந்து நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம்.
சரிங்க, நீங்கள் வந்து வேர் அழுகலுக்கு சொல்லியிருக்கீங்க. இப்போ ட்ரைகோடர்மா விரிடி வேமா இருக்கட்டும், இல்லை வந்து ஃபேசிலோமைசிஸாக இருக்கட்டும், இது என்ன அளவு வீதம் கலந்து கொடுக்கலாம்?
வேறு வழியை கொடுக்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டர் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் விவசாயிகளை, ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டர் சூடோமோனாஸ் கொடுத்துருங்க. திரும்ப 7வது நாள் ஒரு 2 லிட்டர் ட்ரைகோடெர்மா விரிடி. இந்த வேம்னு சொல்லக்கூடிய VAM, VAM சுருக்கமாக வெசிகுலார் ஏர்பெசிகுலார் மைக்ரோரைசான்னு சொல்லுவோம். மைக்ரோரைசாவும் தெரியும் எல்லாருக்குமே, வேர் உட்போசனம்னு சொல்லுவோம். இது என்ன பண்ணும் அப்படின்னா இதை வந்து விதை நேர்த்திக்கும் பயன்படுத்தலாம், அடி உரமாகவும் பயன்படுத்தலாம், மேலுரமாகவும் பயன்படுத்தலாம். இது என்ன செய்யும் அப்படின்னு முக்கியமான வேலையை பார்த்தோம்னா வேரல்களை தடுக்கக்கூடிய ஒரு முக்கிய காரணியாக செயல்படுது. எப்படி வேரல்களை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூஞ்சானம் வந்து வேரை தேடி போய் அந்த வேரில் உட்காந்துக்கிட்டு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா ஒன்றா சேர்த்துட்டு நமக்கு பலனை குடிக்கும். இந்த வேமோட பலன் இன்னும் இப்போ முன்னே ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்களான நுண்ணூட்ட சத்துக்களை பிரித்து கொடுக்கக்கூடிய தன்மை வந்து வேமுக்கு உண்டு. மண்ணில் கரையாத நிலையில் இருக்கக்கூடிய மணிச்சத்தை பிரித்து கொடுக்கக்கூடிய தன்மையும் வேமுக்கு உண்டு. அதனால தான் வேம் அவசியம் படுத்துங்க. அதை வந்து வேர்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதில் முக்கியமான இடத்துல வேம் இருக்குது. வேர் உட்பூசணம் ஒரு அதை வந்து வேர் இருக்குதுன்னா வேரை சுற்றி ஒரு கோட்டிங் உட்காந்துரும். அந்த கோட்டிங்கில் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை மட்டும் உள்ளே என்ட்ரு பண்ணும், தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை ரிமூவ் பண்ணிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கிழங்கு வகை பயிர்கள், அதை வந்து வேர் மூலமாக உணவை சேமிக்கக்கூடிய கிழங்கு வகை பயிர்கள் அனைத்திலுக்குமே பயன்படும். மரவள்ளி கிழங்கு, அப்புறம் பார்த்தாங்கன்னா வள்ளிக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகள், அதை வந்து வேர் மூலமாக உணவு சேமிக்கக்கூடிய அனைத்து வகையான நம்ம பயிர்களுக்கும் வேமை அவசியம் பயன்படுத்தணும். அந்த கிழங்கு வகை பயிர்களை தான் வந்து ஒரு வகை வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மங்கி டியூபரோஸ். இது வந்து கிழங்கு வகை பயிர்களில் கொய்மலர்களில் வந்துடும். கொய்மலர்கள் என்ன தினமும் பிச்சு எடுக்கக்கூடியது தான் வந்து பறிக்கக்கூடிய பொருட்களை தான் வந்து இந்த டியூபரோஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரிட்ஜ்வால் ரகம் இது. இந்த பிரிட்ஜ்வால் ரகத்தில் இந்த சம்மிங்கில் வந்து நமக்கு வேர்கள் இப்போ அதிகமாக வரும். இந்த அழுகலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதில் முதல் இடத்துல இருக்கிறது VAM. இந்த வேமை வந்து அனைத்து விவசாயிகளும் ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ மணல் அல்லது எரு, குப்பை எரு இது கூட கலந்து நீங்கள் விதைச்சிட்டு விதையை நடவு பண்ணுங்கள். அப்படி விதைக்கக்கூடிய முடியலன்னா களை எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டைம்லேயாச்சும் ஒரு ஏக்கருக்கு 3 மாத இடைவெளி, முடிஞ்ச வரலும் 3 மாத இடைவெளியில் ஒரு டைம் 5 கிலோ மணல் அல்லது இயற்கையில் கிடைக்கக்கூடிய எருவோட சேர்த்து நீங்கள் வயலுக்கு இட்டோம்னா நமக்கு அளவுக்கு அதிகமாக நமக்கு பயன் கிடைக்கும்.
நம்ம உழவனின் ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.